சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தைச் சேர்ந்த கோவில் காவலாளி அஜித்குமார் நகை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு சந்தேகத்தின் பேரில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் போலீசாரால் கடுமையாக விசாரிக்கப்பட்டார். இந்த விசாரணையின் போது அஜித்குமார் மரணமடைந்தார். இதனை அடுத்து அஜித்குமாரின் மரணத்திற்கு காரணமானவர்கள் என கூறப்பட்ட ஆறு போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். நேற்று மாலை வெளியான அஜித்குமார் பிரேத பரிசோதனையில் இந்த அறிக்கையின் அடிப்படையில் அஜித்குமார் மரணத்திற்கு காரணமான ஐந்து போலீசார் கைது செய்யப்பட்டனர். மேலும் போலீசார் மீது கொலை வழக்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஐந்து போலீசாரையும் பதினைந்து நாட் காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் ஐந்து போலீசாரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழகம் முழுக்க இந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதிமுக ஆட்சியில் சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வந்த நடிகர் surya இவ்விவகாரத்தில் அவர் மௌனம் காப்பதாக ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். கடந்த அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடி பென்னிக்ஸ் ஜெயராஜ் லாக்அப் மரணம் தொடர்பாக surya நாம் தான் மிச்சர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் மக்களே என அரசின் மெத்தனத்தை சுட்டிக்காட்டி சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். அப்போது சம்பவத்திற்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு வழக்கு சிபிசிஐடி மற்றும் பின்னர் சிபிஐக்கு மாற்றப்பட்டு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கியது. ஆனால் சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத்துக்கு இதுவரை பெரிய நடவடிக்கை இல்லை. காவலர்கள் கைது நடவடிக்கை மட்டுமே எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆளும் தரப்பில் இருந்து பெரியதாக கருத்து தெரிவிக்கவில்லை. இதனால் தமிழக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஆட்சியில் இருப்பவர்கள் இதுவரை பெரியதாக நடவடிக்கைக்கு எடுக்கப்படாமல் இருப்பதும் யார் சொல்லி இது போன்ற சம்பவம் நடத்தப்படுகிறது என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. நகை தொலைந்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல் அஜித்குமாரை விசாரணைக்கு அழைத்தது சட்டவிரோதமானது எனவும் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைவரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் அதிமுக ஆட்சியில் சமூக பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த surya தற்போது இவ்விவகாரத்தில் மௌனம் காப்பதாகவும் மனைவி Jyothika வுடன் சுற்றுலா சென்று மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் ரசிகர்கள் விமர்சிக்கின்றனர். அதிமுக ஆட்சியில் மட்டும்தான் சூர்யாவுக்கு வாய் திறக்கும், இன்னுமா மிக்சர் தின்னுட்டு இருக்கார் என கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. சினிமா துறையைச் சேர்ந்த பல முன்னணி நடிகர்களும் இப்படி அமைதியாக இருப்பதனால் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்காமல் இருப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? surya திமுகவுக்கு ஆதரவாளர் என்பதைத்தான் இப்போது காட்டுகிறது. இப்படியே திரும்ப திரும்ப அமைதியாக இருந்தால் surya படம் ஏற்கனவே பெரியதாக எடுபடவில்லை, ஆனால் இப்போதும் அமைதியாக இருக்க வேண்டாம் என ரசிகர்கள் மெசேஜ் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.